Hi friends, good morning. Welcome to Babu Organic Garden. நிறைய பேர் வந்து கோவக்காய் கட்டிங் இல்லையா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கோவக்காய் கட்டிங் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஒரு கட்டிங்கோட விலை 100 ரூபா வரும். கொரியர் சார்ஜஸ் தனியாக வரும். அது சென்னைனா ஒரு கொரியர் சார்ஜஸ் வரும். மற்ற நம்ம தமிழ்நாடு சுற்றி இருக்கிற வேறு ஊர்னால் கொரியர் சார்ஜஸ் தனியாக வரும். மற்ற அதர் ஸ்டேட்டு அப்படின்னா கொரியர் சார்ஜஸ் தனியாக வரும். சரிங்களா? எத்தனை பீஸ் வேணுமானாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பீஸ் நல்லா சூப்பராக நல்லா தரட்சியாக இருக்குது. ஒரு பீஸ் எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு சிலது கணு கொஞ்சம் நல்லா பெருசாக வரும், ஒரு சிலது கணு சின்னதாக வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். இப்போ இன்னொரு டவுட்டு நிறைய பேருக்கு வருது. நம்ம கொரியர் அம்சம்னு வச்சிங்களேன், இந்த கிளை உடஞ்சிடுது. இந்த வருது பார்த்தீங்களா, இந்த நுனி கிளை வந்து உடஞ்சிடுது, அதனால் வளராதான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு மெயினானது இந்த ஸ்டெம்மு மட்டும்தான். இந்த ஸ்டெம்மு இதை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, குண்டா. இந்த இடத்த சுற்றி உங்களுக்கு இது உடஞ்சாலும் இது பக்கத்துலேருந்து மறுபடியும் துளிர் வரும். இந்த இடத்துல துளிர் வருது பாருங்கள். இது உடஞ்சிச்சுன்னா துளிர் வரும். அது உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் இங்கே தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது கொரியரில் ஒரு சில சமயத்தில் இது உடஞ்சிரும், இது அப்படியே நசுக்கி விட்டுருவாங்க. இது மண்ணிலே இருந்தது அப்படின்னா இது அப்படியே மண்ணோடு எடுத்து நீங்கள் வச்சிருங்க. இது மட்டும் இந்த பகுதி மட்டும் மேலே தெரிகிற மாதிரி மண்ணை கிளறி விட்டு அப்படியே உள்ளே வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு கோவக்காய் வந்து கொடி போய் வளர ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி கோவக்காவுக்கு இப்போ தான் பட்டமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கோவக்காய் பொறுத்த வரைக்கும் அது நிறையவே காய்க்கும். இப்போ அது ஆடி பட்டத்தில் போது நம்ம எல்லா செடிகளுமே போடலாம். சரிங்களா? கோவக்காய் கட்டிங் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோன் தாங்க வருது, என்னால் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா நான் மாடித்தோட்ட வேலை அப்படின்னு போயிடுவேன். அதனால் நீங்கள் கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் கால் பண்ணுறீங்க, என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதுங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 120 ஃபோன் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா உங்களால் எடுத்து எடுத்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. இது பிஸ்னஸ் பண்ணுறேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னும் நான் ப்ராப்பராக ஆள்லாம் யாரும் எதுவும் போடலை. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் அந்த மெசேஜை பார்த்துருவேன். இல்லைங்க நான் சேல்ஸ் பண்ணுற டீட்டெயிலை மொத்தமாக கொடுங்க, எங்களுக்கு கோவக்காய் கட்டிங் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பொருட்கள் நாங்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். சரிங்களா? உங்களுக்கு டீட்டெயிலாம் வரும். நீங்கள் என்ன வேணுமோ பொருள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் கட்டிங் கேட்டவங்களுக்கு கோவக்காய் கட்டிங் வர வச்சாச்சு. ஒரு கட்டிங்கோட விலை வந்து 100 ரூபா வரும். எல்லா இடத்துக்கும் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கலாம். அதே தான் இந்த ஸ்டெம்மு உடஞ்சாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த சுற்றி இருக்கிற இதுலேருந்து நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் கணு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து நீட்டு கோவக்காலாம் கிடையாது, நம்ம தோட்டம் சிவானா போடுறது, அதையும் ஞாபகம் வச்சுக்கிங்க. நார்மல் கோவக்காய் கொஞ்சம் வரி வரியாக வரும். நான் சைடில் காட்டுறேன் பாருங்கள். இது நார்மல் கோவக்காய் தான். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே, வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.